ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்று உருக வேள்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனமுணர வந்த முகம் ஒன்று. முருகக் கடவுள் குன்றின் மீதும் மலையின் மீதும் கடற்கரையிலும் எல்லா இடங்களிலும் கோயில் கொண்டு விளங்கிக் கொண்டிருக்கிறார். முருகன் என்றால் அழகு, முருகன் என்றால் தமிழ்க்கடவுள். தமிழ்க்கடவுள் மட்டுமல்ல, மனித நேயத்தின் உச்சத்தை மானுடத்திற்கு போதித்த இறை நெறிதான் முருகக் கடவுள் காட்டுகிற பக்தி நெறி. உலகமே போற்றத்தக்க வகையில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு 2024 வருகிற ஆகஸ்ட் திங்கள் 24, 25 அன்று நடைபெற இருக்கிறது. பெரும் பொருட்செலவில் ஆய்வரங்கங்கள், கருத்தரங்கங்கள், பக்தி இலக்கியங்களின் ஆழ்ந்த செய்திகளை பாமரரும் உணரும் வண்ணம் பேர் அறிஞர்கள் எழுதிய ஆய்வுக் கட்டுரைகள் ஆய்வுக் கோவைகளாக மலர இருக்கிறது. கலை நிகழ்ச்சிகள், கருத்தரங்கங்கள், பட்டிமன்றங்கள் என்று பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட 2 நாட்கள் palani மிகப்பெரிய சைவ தமிழுலகமாக, முருகன் பக்தி நெறி போட்டுகிற சமய தமிழுலகமாக மலர இருக்கிறது. இதற்காக நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த மாநாட்டை, அனைத்துலக முத்தமிழ் முருகன் பக்தி மாநாட்டை சீரும் சிறப்புமாக நடத்த அவரது எண்ணத்தின் வழியே, ஆணையின் வழியே இன்றைக்கு மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் மிகச் சிறப்பாக அறநிலையத்துறையும் ஆணையர்கள், கூடுதல் ஆணையர்கள், செயலர்கள் உள்ளிட்ட அந்த துறை மிகச்சிறப்பாக இன்றைக்கு இந்த மாநாட்டை ஒரு சமய மாநாடு, தமிழ்ச்சமய மாநாடு, உலகமே வியக்கும் வண்ணம் அனைவரும் இதனால் ஆழ்ந்த பக்தி செய்திகளை உணர்ந்து தெளியும் வண்ணம் மாநாட்டை நடத்துவது மிகுந்த சிறப்புக்குரியது. இந்த மாநாட்டுக்காக அள்ளும் பகலும் உழைத்து கொண்டிருக்கிற சமய தமிழ் அறிஞர் பெருமக்கள், ஆதீனங்கள், அருளாளர்கள், அடியார்கள் என்று அனைவரும் ஒருமித்து இந்த மாநாட்டை சீரும் சிறப்புமாக சிந்தித்து செயல்படுத்த இருக்கிறார்கள். அதிலும் உலகமெங்கும் வாழுகிற சமய தமிழறிஞர்கள், சமய சான்றோர்கள், அதிலும் உயர்ந்த பதவி பொறுப்பில் இருப்பவர்களும் அமைச்சர் பெருமக்களும் வெளிநாட்டு அமைச்சர்களும் வர இருக்கிறார்கள். அனைவரையும் palani க்கு வருக, தண்டாயுதபாணி அருள் பெருக, பழனி முருகன் அருள் பெருக, அமுதத்தமிழ் சமயத்தமிழ் பருக, வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். அடியேன் குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார். என்றும் வேண்டும் இன்ப அன்புடன் பொன்னம்பல அடிகளார்.